நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பரமக்குடியில் இருக்கோம். இப்போ பரமக்குடியிலேருந்து நம்ம வந்து எங்கே எப்படி வா விழுந்துடாத. பரமக்குடியிலேருந்து ராம்நாடு போக போகிறோம். ராம்நாடு போய் அங்கே வந்து நம்ம வந்து ஒரு டீ குடிக்க போகிறோம். அதான் விழாக்கு இன்னைக்கு. போகலாமா?
போலாம்.
குரு ஹாய் சொல்லு. ஓகே, நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் வண்டியில் ஏறு, வண்டியில் ஏறு, வாங்க
This one is a card.
வாங்க போகலாம்.
That's it, and the other.
Okay, இதான் வந்து கிருஷ்ணா தேட்டர் ஏரியா. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வசுந்தரா கன்ஸ்ட்ரக்ஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுக்குறாங்க. இது வந்து பங்களா ரோடு, இதுதான் நம்ம ஏரியா.
பரமக்குடி பங்களா ரோடு, கிருஷ்ணா தேட்டர்.
ஆமாம், இது வந்து பரமக்குடி பங்களா ரோடு, இதான் நம்ம ஏரியா. அண்ணன் வந்து நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ரைட்டுண்ணே.
சரி, கண்டிப்பாக ஒரு நாள் வரேன்.
வாங்க, வீட்டுக்கு வாங்க. ரைட்டுண்ணே.
சரி, ரைட். கிருஷ்ணா தேட்டரு பங்களா ரோடுன்னு சொல்லுவாங்க பரமக்குடியில். இது நம்ம ஏரியா. ஓகேண்ணே, பார்ப்போம்.
ஆ ரைட்டுண்ணே, வாங்க.
ஓகே, பங்களா ரோடு அப்படின்னா கொஞ்சம் பங்களாவாக இருக்கும், அதனால பங்களா ரோடு. இதே சப்செட்டை
ஏய், என்ன சொல்ற? அப்படி பண்ணாத சொல்லிட்டேன் ப்ரோ. கொஞ்சம் எல்லாரும் சும்மா சும்மா பண்ணிக்காதீங்க ப்ரோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ அத்தியா சூப்பர். தம்பி நல்லா இருக்கியா? ஓகே. தம்பி வந்து Malaysia லேருந்து வந்திருக்காப்புல. இப்போ நாங்கள் போய் ராம்நாளில் ஒரு டீ குடிக்க போகிறோம். செய்வோம் அப்படின்னா நம்ம இந்த பிளாஸ்டிக்கை பிச்சிருவோம். ரொம்ப நாளாக பிக்காமல் இருக்கு. பின்னாடி நண்பர்களே வண்டி கிளம்பிடுச்சு. இப்போ நம்ம வந்து நேராக பரமக்குடி டு ராம்நாடு போயிட்டுருக்கோம். எல்லாம் ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் தாண்டி போயிட்டுருக்கோம். ராம்நாடில் இருக்கிற அலிஸ் கேப் அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். கீழே வந்து மாஸ்டர் பேக்கரி இருக்குது. அலிஸ் கேஃபேல வந்து ஏகப்பட்ட வெரைட்டி புதுமையாக இருக்குது. நிறையா நிறையா ஐஸ்கிரீமு என்னென்னமோ இருக்குது. எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வரட்டும் சாப்பாடு. வந்தவுடனே இன்றைக்கி வந்து தம்பியோட சேர்ந்து ஒரு புடி பிடிச்சிருவோம். என்ன தம்பி? ஆ
பார்க்காத.
டாட்டா டாட்டா சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி.
Say hi.
Hi. இது என்ன தம்பி?
French fries.
French ஃப்ரைஸா?
French fries with mayo.
Mayonnaise சேர்ந்தது. வாங்க சாப்பிடுவோம். Super super. ஆ அப்படிதான் அப்படிதான் தா. ஆ அப்படிதான்.
ஆ, மைனஸ் தனியாக வருமா? ஓகே. வந்து cheese pizza. Ah okay. Cheese chicken pizza நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இப்போ இது வரைக்கும் சாப்பிட்டது 2-3 ஐட்டம், அதுவுமே நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி காலி ஆயிடுச்சுன்னு?
இப்போ எடுங்க, இங்கிட்ட எடுங்க திருப்பி.
இதான் மாப்பிள்ளை கடிக்கிறாப்புல. ஆ சூப்பர். ஆஹா, ஆ நல்லா மொது மொதுன்னு இருக்கு.
ஒரு சீஸ் பீஸா ஒன்று சொல்கிறாங்க.
வாவ், இதான் வந்து சீஸ் சிக்கன் எல்லாம் கலந்த ஒரு பீஸா. சூப்பராக இருக்கு பாருங்க. வாங்கண்ணே.
Fried chicken burger.
என்னென்ன சிக்கன் பர்கரா? ஓகேண்ணே, சூப்பர். ஆ கடிங்க மாப்பிள்ள. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
Ishan Ishan
எப்படிதான் இருக்கு? நல்லா இருக்காத்தா?
அசல்வே
அது யாரு? ஊசி வெடி.
உசிடி நீனே நீனு.
நீ தான் ஊசி வெடி. என்னண்ணே பிரியாணி ஐஸ்கிரீமா? அடடா, பிரியாணி ஐஸ்கிரீம். இதான் வந்து பிரியாணி ஐஸ்கிரீம்.
இதுதான் பீஸா.
அது பீஸா, இது பிரியாணி ஐஸ்கிரீம். பாருங்க எப்படின்னு நல்லா பிரியாணி அந்த மண் குவளை இருக்குல்ல, அதில் வந்து ஃபுல்லாக ஐஸ்கிரீம். நாங்கள் ஐஸ்கிரீம் பிரியாணி ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். ஆமாம், உள்ளக்க 4 ஸ்பூன் இருக்குது. எல்லாம் சாப்பிடுங்க ஆள் ஆளுக்கு. இந்த எடுத்துக்காரு.
அண்ணனுக்கு
ஆஹா, ஐஸ்கிரீம் பார்த்தீங்களா?
அது
ஆ
அங்கன்னா நாலு இது ஒரு இது 90 ரூபா.
ஆஹா,
ரெண்டு இது தானே நாலு இது.
சாப்பிடுத்தா
ஆமா, அதான்
அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு.
இது மட்டும் 90 ரூபா.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்ட்டு நல்லா இருக்கு. நடுவில் குலோப் ஜாம்லாம் வச்சுருக்காங்க. அந்த குலோப் ஜாமோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கு.
அது கடிக்கும் போது வாய் பல்லு கூசலையாத்தா?
சூப்பர். இது என்னதுன்னா Chicken cheese சலாட்டா?
Chicken cheese salad.
ஆ, chicken cheese salad. ஆ, அவ்வளோ நல்லாக்கா. உள்ளுக்குள்ளே பழம்லாம் போட்டிருக்காங்க போல. இந்தா உள்ளுக்குள்ளே பழம்லாம் இருக்குது பாருங்க. சூப்பர். நல்லா பழம்லாம் போட்டு
ஜூஸ் வர மாட்டேன்.
சூப்பராக இருக்கு. ஆ, சேஸ். Cheese chicken salad. ஆஹா, எல்லாமே சூப்பர். இது வந்து வாட்டர்மெலன் மொஜிட்டோ. வாங்க படிப்போம்.
Super super. மக்களே, சாப்பிட்டாச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து மொத்தமாக ஒரு ஃபேமிலியாக 10 பேர் வந்திருந்தோம். மொத்தம் வந்து 4000 ரூபா பில்லு. மொத்தம் 4000 ரூபா பில்லு பாருங்கள். விலை எல்லாமே ஓகே தான். நாங்கள் 10 பேர் சாப்பிட்ருக்கோம் பார்த்துங்க. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து சாப்பிட்டாச்சு. புதுமையாக இருந்தது. அலிஸ் கேஃபேல இப்போ சாப்பிட்டது எல்லாமே Ramanathapuram த்தில் ஒரு வெஸ்டர்ன் டைப் சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது.